الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. சங்கையான ரமதான் மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமதான் பரக்கத்து பொருந்திய மாதம், கண்ணியத்துக்குரிய மாதம். இறைவனிடத்தில் இருக்கின்ற அனைத்து அருள்களையும் மனித குலத்துக்காக வேண்டி சொரிந்து வந்த மாதம், சிறப்புகள் நிறைந்த மாதம். இந்த நாளையிலே கேட்கின்ற துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்கிறான். விசேடமாக நோன்பு இஃப்தாருடைய வேளையிலும் தஹஜ்ஜுடைய வேளையிலும் சுஜூதிலும் எல்லா நிலைகளிலும் கேட்கின்ற துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்கிறான். தஹஜ்ஜத்திலே சொல்கின்ற போது என்னிடத்திலே துவா செய்கிறவர்கள் யாரும் இருக்கின்றார்களா, அல்லது தேவைகளை கேட்கின்றவர்கள் யாரும் இருக்கின்றார்களா, அல்லது பிழை பொறுக்க தேடுபவர்கள் இருக்கின்றார்களா, நான் அவருடைய பிழைகளை பொறுக்கிறேன், துவாவுக்கு பதில் சொல்கிறேன், அவர் கேட்பதை கொடுக்கிறேன் என்று சொல்கிறான். அப்போ எப்படி துவா கேட்க வேண்டும்? இதுதான் இங்கே இருக்க பிரச்சனை. கேட்கறது கிடைக்கும், ஆனால் எப்படி கிடைக்கும்? சில நேரம் நான் பள்ளியில் செல்கின்ற போது, ஜும்மா பள்ளியாக இருக்கலாம் அல்லது வேறு பள்ளிகளாக இருக்கலாம், துவா கேட்கின்ற போது சில தவறுகளை விடுகின்றார்கள். அதாவது துவாவுக்கு முக்கியம் என்னவென்று சொன்னால், அதாவது ஹம்து சொல்லி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா, இது ஹம்து அல்லாஹ் போடுறது. அதுக்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலி சையிதினா முஹம்மத் என்று நபியை நாம் புகழ வேண்டும். ஹம்துக்கு பிறகு ஸலவாத்து வந்துடணும். அதுக்கு பிறகு நாம் கேட்குறத கேட்க வேணும். கேட்டு முடிக்கிற நேரத்திலே ஹம்து சொல்லி செலவாத்தை முடிக்க வேண்டும். ஆனால் என்ன நடக்கின்ற சில பள்ளிவாசல்களிலே அல்லது சில நேரம் சில திடீர்னு போய் அங்கே தொழுவிப்பார்கள் இமாம் இல்லாத டைமில், அல்லது புதுசாக ஓதி வந்தவர்களும் சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவாங்க? எப்படி சொல்கிறான்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்து சொல்கிறாங்க, ஹம்தை யுவாஃபி நஅமஹு வைக்காவி மசீதா எல்லாம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க? வௌஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். வௌஃபு அன்னாண்டா யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னி பிழை பொறு சங்கையானவன் கேட்டு போடு. அதுக்கு பின்னால் தான் சொல்கிறாங்க அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வாலா ஆலி சையிதினான்னு நிறைய கேட்குறாங்க. ஒரு ஜும்மாவில் ஒருவர் கேட்குறான்னு வச்சுக்கோம். ஒரு ஜும்மாவுக்கு எத்தனை பேர் வருவாங்க? 6000 7000 பேர், சில இடத்துல 10,000 பேர் வாரது மாரி இருக்குது. எல்லாரும் கையேந்திக்கி இருப்பாங்க. ஆனால் அவங்களோட துவா ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன் காரணம்னு சொன்னால், ஹம்து சொல்லி அடுத்தது நாயகத்துடைய சங்கையான அவனுக்கு நேசத்துக்குரிய நாயகத்துடைய அவன் நாயகத்தை நாம் செலவாத்தி சொல்லணும். சொன்னதுக்கு பிறகுதான் நாம் திரும்ப எல்லாத்தையும் தனக்காக கேட்டு குடும்பத்துக்காக கேட்டு எல்லாரும் கேட்கலாம்.
முடிக்க போக்குள்ளையும் என்ன ஹம்து சொல்லி முடிக்கணும். என்ன சொல்லி போட்டு வஸல்லல்லாஹு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் முடிக்கணும். ஆனால் சில பேர்கள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், இந்த தவறை விடுகின்றார்கள். சில நேரம் அவர்களை கூப்பிட்டு ரகசியமாக இப்படி நீங்கள் செய்யக்கூடாது என்றாலும் திரும்பவும் அந்த பிழையை போடுறாங்க. தென் ஆனால் இப்படி பிழை விட்டா அந்த துவா பூமியிலிருந்து கிளம்பாது, பூமியிலிருந்து கிளம்பாது. நாம் நினைச்சு கொண்டிருக்கிறோம் நம்மளோட துவா கபூலாகும். நிறைய இடத்துல இப்படி நடக்குது. ஏன்னா அதை திருத்துற நோக்கத்தோட நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் தயவு செய்து துவா ஓதணும்னு சொன்னால் முதலாவது அதுக்கு ஷரத்துகள் கூட இருக்குது, அது விஷயங்கள் இருக்குது. உதவுல இருக்கணும், கிபிலா நோக்கி இருக்கணும், கையை நல்லா உசத்தி கேட்கணும், இப்படியெல்லாம் இருக்குது. அதில் வந்துட்டு ஹம்து சொல்லணும், ஹம்து வரணும், அதுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பேர் வரணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றாலும் போதும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மத், அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா, அப்படி ஓதி வரணும். அப்படி வந்தால் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ். சுகத்தில் கொண்டு கேட்கலாம். விசேஷமாக அந்த ரமலானில் எந்நேரம் கேட்குற துவாவும் கபூலாகும், சஹரில் கேட்குற நேரம் துவா கபூலாகும். எப்படி கேட்கணும்? இப்படி தான் கேட்கணும். இப்படி கேட்டிங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். தெரியாது நாம் தெரிந்து கொள்ளலாம். அது இதில் நீ பெருசு நான் பெருசு எல்லாமே இல்லை, தெரியாது தெரிஞ்சு கொள்றதான் நோக்கம். எனவே இதை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டும். இதை மற்றவர்களுக்கும் நீங்கள் சொல்லி இந்த விஷயத்தை திருத்திக் கொள்ள வேணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்காக வேண்டி துவா செய்கிறேன். நீங்களும் விசேடமாக உலகத்தில் இருக்க மக்களுக்கும் துவா செய்யணும். 2 கோடி என்ன மக்கள் இருக்காங்க, அவ்வளோ கேட்டால் அந்த 5 நிமிஷத்துக்கு 2 கோடி நன்மையும் வந்து வைத்திரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.